அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, நம்மினுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூன்று திக்ருகளை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். இந்த காணொளியில் இந்த திக்ரை பார்ப்பதற்கு முன்னால் இந்த மூன்று திக்ருகளினால் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்களை பற்றி நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது நாம் கூறக்கூடிய திக்ருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பலன், நாம் எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும், எவ்வளவு சோதனைகளில் இருந்தாலும், நாம் எவ்வளவு கவலைகளில் இருந்தாலும் எல்லா கவலையும் நீக்கி ஒரு மகிழ்ச்சியான ஒரு இன்பமான வாழ்க்கையை அமைத்து தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர். இரண்டாவது திக்ர், உலகத்தில் நம்மை யார் தடுத்தாலும் நாம் எந்த ஒரு செயல்களும் செய்யக்கூடாது, நாம் தொழிலும் செய்யக்கூடாது, வியாபாரமும் செய்யக்கூடாது, நம்ம முன்னேறவே கூடாது அப்படின்னு யார் நினைத்தாலும், யார் நமக்கு உதவி செய்யாவிட்டாலும் அல்லாஹ்வினுடைய உதவி என்பது எப்பொழுதும் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர். மூன்றாவது நம்மினுடைய துஆக்கள். நாம் என்ன துஆ கேட்டாலும் நம்மினுடைய துஆக்கள் உடனடியாக அங்கீகரிக்கப்படக்கூடிய, ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு திக்ர். இந்த மூன்று திக்ர்களையும் நாம் சொல்லக்கூடிய முறைப்படி நீங்கள் ஓதி வந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களினுடைய வாழ்க்கையை அல்லாஹ் மாற்றி விடுவான். ஒரு மனிதன் வாழ்வதற்கு என்ன வேணும்? அல்லாஹ்வினுடைய உதவி. ரெண்டாவது அல்லாஹினுடைய அல்லாஹ்ட்ட நம்ம என்ன துவா கேட்டாலும் அங்கீகரிக்கப்படுவது. மூன்றாவது, அவனுக்கு எப்பொழுதெல்லாம் கஷ்டங்கள், கவலைகள், சோதனைகள் ஏற்படுதோ அப்பொழுதெல்லாம் அவனுக்கு சோதனைகளை நீக்குவதற்கு, கவலைகளை நீக்குவதற்கு அல்லாஹினுடைய அந்த இரக்கம், அல்லாஹினுடைய அந்த உதவி, இந்த மூன்று மனிதனுக்கு கிடைச்சிருச்சுன்னு சொன்னால் அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. அப்படிப்பட்ட இந்த மூன்று விஷயங்களையும் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரை பற்றி தான் இந்த ஒரு பதிவில் நாம் கூறப்போகிறோம். ஆக கண்ணியமானவர்களே, இந்த பதிவை, இந்த காணொலியை முழுவதுமாக நீங்கள் பாருங்கள். முதலாவது நம்மினுடைய கவலைகள். நாம் எவ்வளவு கவலையில் இருந்தாலும், எவ்வளவு சோதனையில் இருந்தாலும், எந்த ஒரு செயல் செஞ்சாலும், நம்ம என்ன வியாபாரம் செஞ்சாலும் சரி, அல்லது நம்ம வேறு என்ன ஒரு செயல் செஞ்சாலும் அந்த ஒரு காரியம் நமக்கு சக்ஸஸ் ஆகாமல், வெற்றி அடையாமல் நாம் வந்து தோல்வி அடைஞ்சு ஒரு கவலையிலையோ ஒரு கஷ்டத்துலேயோ அல்லது ஒரு கடன் அடைக்க முடியாமல் அல்லது ஒரு வறுமையின் காரணமாகவோ ஏதோ ஒரு காரணமாகவோ கஷ்டமாகவோ கவலையாகவோ நாம் இருந்தோம் அப்படின்னா இந்த ஒரு திக்கரை முப்பது முறை ஓதுங்க. குரானிலேயே சிறிய சூரா என்று அழைக்கப்படக்கூடிய கௌசர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சூரத்துல் கௌசர், இன்னா அத்தைனா கல் கௌசர் ஃபசல்லிலி ரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அபுத்தர் என்று சொல்லப்படக்கூடிய மூன்று ஆயத்துக்களை கொண்ட அந்த கௌசர் சூறாவை முப்பது தடவை ஓதுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையை ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள் எல்லாவற்றையும் நீக்கி ஒரு இன்பமான வாழ்க்கையை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். இரண்டாவது, அல்லாஹ்வினுடைய உதவி கிடைத்து கொண்டே இருக்கக்கூடிய, நாம் என்ன செயல்கள் செஞ்சாலும் நாம் என்ன செஞ்சாலும் அல்லாஹ்வினுடைய உதவி இருந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூரா சூரா நஸ்ர். இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்தஹ் வ ரஅய்த அன்னாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா என்று சொல்லப்படக்கூடிய நஸ்ருடைய சூறாவை நூற்றி பத்து தடவை ஓதுங்க. அல்லாஹினுடைய உதவி என்பது நீங்கள் மரணிக்கும் வரை உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். நான் மூன்றாவது, உங்களினுடைய துஆக்கள், நீங்கள் என்ன துஆ கேட்டாலும் அந்த துஆக்கள் கபூலாக, அது எப்படி வேணால் இருக்கட்டும், என்ன துஆ வேணால் இருக்கட்டும், அதெல்லாம் நடக்காது அப்படின்னு நீங்கள் சொல்லப்படக்கூடிய எந்த துஆவாக இருந்தாலும் உடனடியாக கபூல் செய்து தரப்படக்கூடிய ஒரு அற்புதமான வஜீஃபா அதுதான் அஸ்மா உல் ஹஸ்னா, அல்லாஹினுடைய தொண்ணூத்தொம்போது திருநாமங்கள். இன்னும் இதை ஓதுவதின் காரணமாக அல்லாஹ் யார் இதை மனனம் செய்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் சொர்க்கம் வாஜிவாகிவிட்டது அப்படின்னு சொல்கிறான். அப்படி ஒரு அற்புதமான வஜீஃபா தான் இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னா. இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னா நீங்கள் போய் கஷ்டப்பட்டு தேடி படிக்க முடியலை அப்படின்னா நம்மளுடைய சேனலுக்கு கீழே அஸ்மாவுல் ஹுஸ்னாவுடைய லிங்கை கொடுத்துருக்கோம். அந்த லிங்க்குள்ளே போய் நீங்கள் அதை படித்து எல்லா மக்களும் பயன்பெற்று கொள்ளுங்கள். ஆக கண்ணியமானவர்களே, நாம் இன்று சொல்லிய நாம் இன்று போட்ட இந்த மூன்று திக்ருகளையும் நீங்கள் சரியான முறையில் உங்களினுடைய வாழ்வில் ஓதி வந்தீர்கள், கடைபிடித்து வந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களினுடைய வாழ்க்கையை அல்லாஹ் மாற்றி விடுவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வப.